ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பு தான் பண்ண போகிறோங்க. இந்த முருங்கைக்கீரை தான் கீரைகளுக்கெல்லாம் அரசனா, அது யாருக்காவது தெரியுங்களா? பொதுவாக கிராமங்களில் பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு எருதும் ஒரு முருங்கை மரமும் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட வறட்சியையும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு இந்த கீரையில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். Fibre, potassium, calcium, vitamins, iron content இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதை வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு தடவைக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுக்கலாங்க. இது கூடவே ஒரு மூணு பல்லு அளவுக்கு பூண்டு, அதையும் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற கீரை கூட இந்த வெங்காயம், பூண்டு, சீரகத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக விசில் அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதை வந்து லைட்டாக நம்ம கடைஞ்சிக்கலாம். பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிட்டு வேணும்னா இதை அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இதை நல்லா கடைஞ்சாச்சு. இதை வடிகட்டி இன்கேஸ் எனக்கு ஃபுல்லாக சாப்பிட்டா இந்த கீரை சேராது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சாறு மட்டும் அரை டம்ளர் அளவுக்கு குடிச்சிக்கலாங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே சத்து நிறைஞ்ச கீரையோட சூப் ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. இதை கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ரெண்டு தடவையாவது எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.